نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، قال الرحمن الرحيم في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال النبي صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து இந்த சிறப்புக்குரிய வணக்க வழிபாட்டுக்குரிய தினத்தில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய செய்திகளில் சிலவற்றை செவியிருக்க இருக்கிறோம். அதை நம்முடைய வாழ்வியலாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய செய்தியை ஆரம்பம் செய்கிறேன். இன்றைய தினத்தினுடைய பெயர் ஈதுல் அல்ஹா. பக்ரீத்னு சொல்லுவாங்க, பக்ரீத்னு சொல்லக்கூடாது, ஈதுல் அல்ஹா அல்லது ஹஜ்ஜு பெருநாள். இதுதான் நம்முடைய சொல்லாடலாக இருக்கணும். ஆனால் நிறைய மக்களுக்கு அது தெரியல. பக்ரீத் அப்படின்னா மாட்டை கரிப்பது, பக்கர் அப்படின்னா மாடுன்னு அர்த்தம். அப்போ மாட்டை கரிப்பது, மாட்டு பொங்கல் மாதிரியான ஒரு வார்த்தைகள் தான் அது சொல்லப்படுது. அது அரபியும் இல்லை, பக்ரீத்துங்கிறது அரபியும் கிடையாது, வேற லாங்குவேஜில் உள்ளது. ஏதோ ஒன்று மருவி நம்ம இடத்துல வந்துட்டு. அப்ப இந்த நாளுக்குரிய நாளை நாம தெரிஞ்சுக்கணும். அல்லாஹுடைய தூதர் குர்ஆன்ல அல்லாஹ் சொன்னா யௌமுன் நஹர், அறுத்து பலியிடக்கூடிய நாள். அல்லாஹுடைய தூதர் சொன்னா யௌமுன் நஹர், ஈதுல் அல்ஹா. இந்த பெயர்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்ல ஈதுல் அல்ஹாவினுடைய பெயரை நம்ம பெயர் மாற்றம் செய்யணும்னு சொன்னா ஹஜ்ஜு பெருநாள், ஹஜ்ஜுக்குரிய நாள் இருப்பதனால பெருநாள், பெரிய தினம் என்ற அடிப்படையில இந்த புரிதலை ஆரம்பமாக உங்களுடைய சிந்தனைக்கு தந்து விடுகிறேன். இந்த தினத்தினுடைய வரலாறை பார்த்தோம் சொன்னா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக மிகப்பெரிய ஒரு நீண்ட வரலாறை கொண்டது இந்த தினம். இப்ராஹிம் என்ற இறை தூதரனுடைய வாழ்வியல், குடும்ப வாழ்வியல், அவருடைய சிங்கிள் மேன் கிடையாது, தனிநபரனுடைய தியாக அர்ப்பணிப்பு கிடையாது. அந்த குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்தம் கணவன், மனைவி, பிள்ளைகள், பேர பிள்ளை எல்லாம் சேர்ந்த ஒரு அர்ப்பணிப்பான ஒரு நிலைப்பாடு தான் இந்த நாளினுடைய அமல்களை.
இப்ப நாம தொழுதம்ல, தொழுதுட்டு அடுத்து அறுத்து பலியிடுதல், இதுதான் அவருடைய வாழ்வியலை தான் நினைவுபடுத்தும். அப்போ உலகம் முழுக்க இன்னைக்கு தினங்கள்லாம் ஏற்படுத்துவாங்க. நேற்றைய தினம் பெரிய தலைவர்களுடைய ஒரு நினைவு நாளோ அல்லது பிறந்த நாளோ கொண்டாடப்பட்டது பார்த்தோம். இதெல்லாம் 100 வருஷம், 50 வருஷம், 70 வருஷம், 150 வருஷம் தான் என்ன செய்யப்படுது, தினங்கள்லாம் பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ் ஏற்படுத்திய அந்த நினைவு சின்னம் என்பது பல்லாயிரம் ஆண்டுகளாக இப்ராஹிம் நபியினுடைய அந்த தியாகத்தை ஒரு வணக்க வழிபாடாகவே, அல்லாஹ்வுக்கான வழிபாடாக அங்கீகரித்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு நடந்து போயிட்டு இருப்பாங்க. மினாவிலிருந்து, முஸ்தலிஃபாவிலிருந்து மினால பார்த்தோம்னு சொன்னா அந்த மக்களுடைய அந்த நிலையை பார்த்தோம்னு சொன்னா ரொம்ப பரதேசி கோலமாக, பங்கரையாக, என்ன செய்ய தெரியாத அளவுக்கு இதைத்தான் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். இதுலதான் சந்தோஷமும் படுறான். அந்த மக்களுடைய நிலையை பார்த்தா நம்ம நினைக்கிறோம் ஹஜ்ஜிக்கு போயிட்டாரு அவருக்கு என்ன அப்படின்னு நினைக்கிறோம். அவர் போடுற பாடு அவ்வளவு கஷ்டங்கள் நிறைந்திருக்கும். யாருக்காக? லில்லாஹி தஆலா லப்பைக், உனக்காக வருகை தந்துள்ளேன். லில்லாஹி தஆலா, அல்லாஹ்வுக்காகவே இந்த அர்ப்பணிப்பை செய்ய வேண்டும் என்ற லட்சக்கணக்கான மக்கள் ஆர்வத்தோடும் ஆசையோடும் இன்னைக்கு போய் குழுமி இருக்கிறாங்க. நேற்றைய முந்தா நாளிலிருந்து 8, 9, 10 இந்த நாள் இதெல்லாம் வெயில்ல நடந்து வந்துகிட்டு இருப்பாங்க. மினாவில, முஸ்தலிஃபாவிலிருந்து மினாவை நோக்கி அடுத்து கல்லீரிய போகணும். அமல்கள் எல்லா அமலும் ஒவ்வொரு அணு அணுவா பார்த்தோம்னா இப்ராஹிம் நபி, இப்ராஹிம் நபி அவர் குடும்பம் அப்படியே தான் பேசும். அந்த செயல்பாடு ஒவ்வொன்றுமே அந்த குடும்பத்தை பேசுகிறது. காரணம் என்ன தெரியுமா? அவ்வளவு பெரிய அர்ப்பணிப்பை செய்தார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், வைது பதலா இப்ராஹீம ரப்புஹு பிகலிமாத். இப்ராஹீமுக்கு சில கலிமாக்களை நாம போட்டோம், அதை கொண்டு அவரை நாம என்ன செஞ்சோம்? சோதித்தோம். ஃபஅத்தம்மஹுன்ன, அனைத்திலையும் அரியர் இல்லாத அளவுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணார். ஃபர்ஸ்ட் ரேங்க், எதுலையுமே அரியரே கிடையாது. எதுல தோத்துட்டாரு, இந்த ஒண்ணுல மட்டும் மிஸ் ஆயிட்டாரு, எதுவுமே கிடையாது. அல்லாஹ் எத்தனை சோதனைகளை போட்டானோ அத்தனை சோதனைகளையும் வென்றவர் இப்ராஹிம் நபி. அதை சொல்வது அல்லாஹ். இப்ராஹிம் நபி சொன்னா சும்மா அடிச்சு விடுறாருன்னு போயிடலாம். அல்லாஹ் சொல்றான், ஃபாத்தம்மஹுன்ன, அனைத்தையும் பரிபூர்ணமாக செய்து முடித்தார். அந்த அர்ப்பணிப்பினுடைய செயல்பாடு தான் இன்னைக்கு நான் உங்க முன்னால பேசுறது, நீங்க உட்கார்ந்து கேட்கறது, அடுத்து நாம செய்ய போடக்கூடிய அமல்கள், லட்சக்கணக்கான மக்களுடைய ஓட்டங்கள் எல்லாம் தான், தேட்டங்கள், நாட்டம் எல்லாமே யாருன்னா ஒரு அர்ப்பணிப்பு. அர்ப்பணிப்பை நாம் தெரிந்து கொள்ளணும். உங்களுக்கு எனக்கும் ஒரு செய்தியை அந்த தியாக செம்மலினுடைய அர்ப்பணிப்பாக அளப்பரு விஷயம். அதனால தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல ஆயிரம் ஆண்டுகளாக அது வணக்க வழிபாட்டோடு இணைக்கப்பட்டு விட்டது. அதுக்காக இன்னொரு செய்தியை சொல்றேன், நாம எப்படி அர்ப்பணிப்புல இருக்கோன்னு இந்த செய்தியின் ஊடாக தெரிந்து கொள்வோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு பஞ்சாயத்து வருது. அபூ லுபாபா அப்படிங்கிற ஒரு நபித்தோழர், இன்னொரு வாலிபர், அவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த ரெண்டு பேருடைய சம்பவம் வழக்கு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வருது. அர்ப்பணிப்பை தெரிந்து கொள்வதற்காக இப்ராஹிம் நபியினுடைய அர்ப்பணிப்புலாம் நமக்கு தெரியும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வென்றெடுத்த அந்த நபித்தோழர்களுடைய அர்ப்பணிப்புகளை பாருங்களேன். அபூ லுபாபாவுக்கும் வாலிபருக்கும் பிரச்சனை, இட பிரச்சனை, ஒரு மரத்தினுடைய பிரச்சனை. இந்த மரம் வந்து வழக்கு வருது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க? வழக்கை விசாரிக்கிறாங்க. நீங்கள் நானும் சரி, வழக்கை விசாரிச்சு சாட்சியத்தின் அடிப்படையில நமக்கு என்ன தெரிந்ததோ அதை கொண்டு தீர்ப்பு செய்வோம், அப்படிதானே? ஆனா அல்லாஹ்வுக்கு தெரியும். ஒரு மாதத்துக்கு முன்னால ஒரு செய்தி படிச்சேன். அந்த செய்தியில வழக்காடு
பிராடு கொடுத்தவரும்,
அதாவது பெட்டிஷனர் அடுத்து பிரதிவாதி சொல்லுவாங்கல்ல, ரெண்டுக்கும் தெரியும் யாரு உண்மையாளர், அல்லாஹ்வுக்கும் தெரியும், நீதிபதிக்கு தெரியாது, அப்படிதானே?
ரெண்டு பேரும்
நீதிபதி விசாரிக்கணும், சாட்சியங்களை விசாரிச்சு முடிவுக்கு கொண்டு வரணும். ஆனா ரெண்டு பேர்ல ரெண்டு பேருக்கும் தெரியும், நான் கள்ள அவன் கள்ள இல்லை, இல்ல அவன் கள்ள நாம கள்ள இல்லை அப்படிங்கிறது ரெண்டு வழக்காளிகளுக்கும் தெரியதானே செய்யும்.
வழக்காளிகள்
அப்படி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து நிற்கிறாங்க. ஆனா இந்த ரெண்டு வழக்காளி கள்ளர்கள் இல்லை, இவரை தனக்குரியது என்று அவர் ஒரு ஆதாரங்களை வைத்திருக்கிறார்,
அப்படி கிடையாது, அபூ லுபாபா
தனக்குரியது என்று ஒரு ஆதாரங்களை வைத்திருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
விசாரிச்சதுல.